முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன் காலமானார். அவருக்கு வயது 84. 1993 முதல் 2003 வரை இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய தலைமை விஞ்ஞானியாக பணிபுரிந்தவர் கஸ்தூரி ரங்கன். தற்பொழுது ராஜஸ்தான் மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் அவர் இருந்திருக்கிறார். அவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் வேந்தராகவும் பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் 84 வயதில் மறைந்திருக்கிறார் கஸ்தூரி ரங்கன். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்போம். Over to Ramesh.
முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானியும் கல்வியாளருமான கஸ்தூரி ரங்கன் உடல்நலக் குறைவு காரணமாக காலமாகி இருக்கிறார். பெங்களூரில் உள்ள தனது இல்லத்தில் இன்று காலை சுமார் 10:30 மணிக்கு அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. அவர் பன்முகம் கொண்டவர். குறிப்பாக விஞ்ஞானி, அதே போல கல்வியாளர், சுற்றுச்சூழல் ஆர்வலர் என பன்முகங்களை கொண்டவர். குறிப்பாக 1994 2003 வரை அவர் இஸ்ரோவினுடைய தலைவராக அந்த உயர் பதவியை அலங்கரித்திருக்கிறார். இது மட்டுமின்றி அவர் மாநிலங்களவை உறுப்பினராகவும் கூட பதவி வகித்திருக்கிறார். 2003 9 வரை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார். பல்வேறு நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக, துணைவேந்தராகவும் கூட அவர் பணியாற்றி இருக்கின்றார். குறிப்பாக இன்றைக்கு நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை வரைவு அறிக்கையை தயாரிப்பதற்கான குழுவினுடைய தலைவராக இருந்தவர் கஸ்தூரி ரங்கன் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். இவருடைய தலைமையில்தான் அந்த குழு பல ஆண்டுகளாக பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்து ஆலோசனை செய்து அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை இறுதி செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய இழப்பு என்பது நிச்சயம் கல்வித்துறை மற்றும் விஞ்ஞானத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகவே பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.